இது எங்க ஆயா. இது வந்து இங்க ஒருத்தன் உட்காந்துருக்கிறான் பாரு, இவன் தான். இது வந்து என் தம்பி. இதுதான் எங்க அம்மா. முடி பாரு எவ்வளவு சுருண்டு சுருண்டு இருக்குது தலையில. ஏம்மா? அம்மா.
கண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்கிற கண்ணே?
என்னம்மா, பொம்மை வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இங்க பாரு, உன்னை பாரு, எவ்வளோ அழகா வரைஞ்சி வச்சிருக்கிறேன்னு. சூப்பரா இருக்கிறியம்மா நீ.
தங்கம், அம்மாவுக்கு ஒரு உதவி பண்றியா?
ஆ?
ஒன்றும் இல்லை சாமி, வீட்டுல சக்கரை முடிஞ்சு போச்சு. போய் பக்கத்து வீட்டு ஆண்டிட்ட ஒரு கப்பு சக்கரை வாங்கிட்டு வரியா?
சக்கரை வாங்கிட்டு வர்றதா? டேய், இங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான், இவனை போய் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானம்மா?
தங்கம், அப்பாவெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது தங்கம். அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து சலுப்பா இருக்கிறாங்க, நம்மளுக்காக பாடுபடுறாங்க, எந்நேரம் நம்மளையே தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, குடும்பம் குடும்பம். அப்பாவையெல்லாம் அப்படி திட்டக்கூடாது, அவெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. என்ன? அப்பா தான் சாமி உனக்கு வழிகாட்டியே, அப்பா தான் உனக்கு எடுத்துக்காட்டே. அவர் எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி நீ நடந்துக்கணும், புரியுதா? அவரு தான் உனக்கு முன்னுரிமை, வழிகாட்டி எல்லாமே, சரியா? அப்பா அப்படி பேசக்கூடாது.
இவனுக்கு டீ தண்ணியிலேருந்து ஒரு கேடாம், கழனி தண்ணியிலேருந்து எடுத்து ஊத்துமா அவனுக்கு. போடா.
என்ன தங்கம் அங்க சத்தம்?
ஒன்றும் இல்லைம்மா, நீ போயிட்டு வரேன். அம்மா, அம்மா.
வாங்கிட்டு வந்தியா?
ஆ, வாங்கிட்டு இந்தாம்மா சக்கரை.
இது என்ன சாமி?
அம்மா, இது சீலையுமே ஜாக்கெட்டுமே.
யார் கொடுத்தாங்க?
பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி கொடுத்து விட்டாங்க. அந்த அக்காவுக்கு வந்து அடுத்த வாரம் பிறந்த நாள் வருதாம்மா. அதனால அப்பா வந்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா அப்பா? சீலை வந்து சீலையுமே ஜாக்கெட்டுமே எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்காரு. மறந்தாப்படி உங்களோட ஜாக்கெட் எடுத்து கொடுத்துருக்காப்படி. அந்த ஆண்டி சொன்னாங்க, இது உங்க அம்மா ஜாக்கெட் மாதிரி இருக்குது, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வேற ஜாக்கெட் எடுத்து வர சொன்னாங்க அப்பாவை.
அப்பா தான் சாமி உனக்கு வழிகாட்டியே, அப்பா தான் உனக்கு எடுத்துக்காட்டே. அவர் எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி நீ நடந்துக்கணும், புரியுதா?
ஆரம்பிக்கலாங்களா?